இந்தியன் டூன்னு ஒரு படம், இந்தியன் ஒன்றுன்னு ஒரு படம், ஜெய்ஹிந்துன்னு ஒரு படம், I love இண்டியான்னு ஒரு படம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு படங்கள் வந்து தான் நம்ம சுதந்திர போராட்டத்தையே ஞாபகப்படுத்துதுங்க. இன்றைக்கி இருக்கிற யங்கர் ஜென்ரேஷன் யாருக்குமே சுதந்திர போராட்டம்னா என்ன, வ உ சிதம்பரனார்னா யார், பாரதியாருடைய கவிதைகள் பாரதியாருடைய கவிதைகள்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் கூட இந்த யங்கர் ஜென்ரேஷன் கொஞ்சமாவது வாங்கி படிங்க. அப்படியே நெ நெருப்பு, அதெல்லாம் எழுத்து இல்லை, அது பேர் எழுத்து கிடையாது, அது நெருப்பே வந்து விதைச்சி விட்டு போயிட்டார். நெது நெருப்பே விதைச்ச மாதிரி இருக்கும். அதெல்லாம் படித்தா ரத்தமே கொதிக்கும். எங்கள் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி இதெல்லாம் படித்தாவோ இந்த சுதந்திர போராட்டத்தை பற்றி பேசுகிறத கேட்டாவோ உங்களுக்கு ரத்தம் கொதிக்கலையான்னா, ரத்தம் கொதிச்சிச்சுன்னா சொல்லு, டாக்டர்கிட்ட சொல்லி அவங்க ஆஃப் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டாரு. உன்ன மாதிரிலாம் யாரும் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க, பைத்தியம் பிடிச்ச மாதிரி பண்ணாதன்னு சொல்லிட்டாரு. ஆனால் உண்மை என்னான்னாங்க, இன்றைக்கி நம்ம சுதந்திரமாக ஒவ்வொன்றும் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ பேர் அதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்க. இன்றைக்கி இருக்கிற பிள்ளைங்களுக்கு யாருக்குமே அப்பா அம்மாவும் சொல்லிக் கொடுக்கறதில்ல, அது சொல்லிக் கொடுக்கறதுக்கு நேரமே இல்லை. மேக்ஸிமம் அப்பா அம்மாவுக்கு அது தெரியறதும் இல்லை, தெரிஞ்சாலும் அதை உணர்றதில்லை. நான் நிறையா தடவை சொன்னேன், கமெண்ட்டில் வந்து தயவு செஞ்சு தமிழில் போடுங்க. த இங்கிலீஷே உங்களுக்கு படிக்க தெரிஞ்சாலும் என்ன மொழி படிக்க தெரிஞ்சாலும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள், தமிழில் பேசுங்க. தமிழ் பாட பாரதியார் கவிதைகள் குறைஞ்சபட்சம் இந்த அக்னி குஞ்சொன்று கண்டேன் அதையாவது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. தேம்ஸ் நதிக்கரையின் கொக்கு, அது தின்ன வழி இல்லாத கொக்கடி பாப்பா அப்படின்னு சொல்லி பாடினார். அப்படியே எவ்வளோ ஒரு தைரியம் அதுக்கெல்லாம் வேணும். இன்றைக்கெல்லாம் நம்ம ஊர் போலீஸு சும்மா மிரட்டிவிட்டாங்கன்னா போதும், நம்மளாம் வந்து எதுவுமே பண்ண முடியறதில்ல. நம்ம நம்ம ஊர் நம்ம மனுஷருங்க, பக்கத்து வீட்டுக்காரன் மிரட்டினானா நம்ம பயந்துக்கிறோம். வெளிநாட்டிலேருந்து கோட் சூட்டு போட்டுட்டு வந்த ஒருத்தன் இன்றைக்கி அன்றைக்கி மிரட்டும் போது அவ்வளோ எதிர்த்து நின்னார் வ உ சிதம்பரனார்லாம். இன்றைக்கி வந்து ஒரு படத்தை பார்த்துட்டு கை தட்டுறோம், விசில் அடிக்கிறோம், ஏதோ ஒன்று பண்ணிட்டு வந்துடுறோம். ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. பழைய பழசு எல்லாமே நம்மளுடைய வரலாறே மறந்து போகுது. பழைய பாரம்பரிய உடை யாருமே உடுத்துறதில்ல. இன்றைக்கி கல்யாணத்தில் ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. கல்யாண பொண்ணுங்க தயவு செஞ்சு டான்ஸ் ஆடுறது அசிங்கமாக தான் இருக்குது. என்ன பண்ணினாலும், எவ்வளோ டிசைனாக ஆடினாலும், எப்படி பாட்டுக்கு ஆடினாலும் கல்யாண பொண்ணு அப்படின்னா அது வந்து கல்யாண பொண்ணாக தான் இருக்கணும். அன்னைக்கு பார்த்து டான்ஸ் ஆடுறது. அந்த மாப்பிள்ளைங்க யாருமே ஆடுறதில்ல. அந்த மாப்பிள்ளைங்க அமைதியாகவே தான் நின்றுட்டுருக்குறாங்க. அந்த பொண்ணுங்க ஆடுறது நிஜமாவே நல்லா இல்லைங்க. ஒரு வேளை நீங்கள் நல்லா இருந்தால் ஆடிக்கோங்க, சொல்கிறேன். சில பாரம்பரியத்தை தயவு செஞ்சு கடைபிடிங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. எங் நம்மளுடைய நாட்டுடைய எந்த இதுவும் இல்லை இப்போ, எந்த விதமான இதுவும் இல்லை. எப்படி சுதந்திரம் வந்துச்சு, ஒரு படம் இப்படி வந்துச்சுன்னா உட்காந்துட்டு பார்த்துக்குறோம். அன்னியன்னு ஒரு படம் எடுத்து கருட புராணம்னு ஒன்று வந்து அதில் நரகத்தில் இத்தனை தண்டனை கொடுப்பாங்கன்னு வந்தால் ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நாள் பார்க்குறோம், அவ்வளோதான். ஏதாவது சினிமா வந்தால் மட்டும்தான் அதில் இப்போ இருக்கிற லஞ்சம் வாங்குறது அல்லது வேறு ஏதாவது ஒன்று எத்தனையோ இருக்குது. இந்த சின்ன பிள்ளைங்களை ரேப் பண்ணுற மாதிரி ஒரு படம் வந்தால் எல்லாமே உலகத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குதுங்கிறது நமக்கு தெரியல. நாம் போய் சினிமாவில் பார்த்து பார்த்து ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்குறோம். அந்த அளவுக்கு நமக்கு டைமே இல்லை, அந்த அளவுக்கு போயிட்டுருக்குறோம். தயவு செஞ்சு கொஞ்சமாவது யங்கர் ஜென்ரேஷனாக இதை யாராவது பார்த்தீங்கன்னா அல்லது உங்கள் பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு சுதந்திர போராட்டத்தை பற்றி, வ உ சிதம்பரனார் பற்றி, நம்ம வீரபா வீ வீரபாண்டிய கட்டபொம்மன் அதெல்லாம் கொஞ்சம் அந்த வசனங்களையாவது திருப்பி அவங்களாம் வரப்போகிறதில்ல. திருப்பி ஒரு தமிழ்நாடு ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க உண்மையிலேயே.